ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பில் இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை துரைராஜ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செய்யாறுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கிற ஒரு இடம், வீட்டு மனை, பாலாஜி நகர் அப்படின்னு இந்த ஏரியாவை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹாய் நண்பர்களே, இதாங்க நம்ம பாலாஜி நகர். சரிங்களா? செய்யாறுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு வந்துடலாம். நிறைய பேர் பிளாட் வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. டிடிஇசி அப்ரூவோட இந்த இடம் இருக்குது. நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க. யூடியூப் மூலிமா இந்த வீடியோவை பார்க்குறவங்க அனைவருக்கும் இன்னொரு முறை நன்றி தெரிவிச்சிருக்கிறேன். இந்த இடத்துல நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இந்த வீடியோவோட இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு தரலான்னு ஆசைப்பட்றேன். சரிங்களா? அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வரும்போது உங்களுக்கு இந்த கிஃப்ட்டு தர நான் ஆசைப்பட்றேன். அது இல்லாமல் நம்ம இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பட்டா பதிவு இலவசம், பத்திரப்பதிவு இலவசம். சரிங்களா? அதோட அடிஷ்னலாக உங்களுக்கு ரெண்டு கிராம் கோல்டும் நான் தர விருப்பப்படுறேன். இந்த வீடியோவை பார்த்து வந்து வாங்க, பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.